திருவண்ணாமலை ரமண மகரிஷியை பார்த்தீங்கன்னா கோமணத்தாடு தான் காட்சி தருவார். கோமணம்னு பேர் அதுக்கு. இதுபோல் உச்சி மார்பு முதலிய அங்கங்களை மறைத்தல். அதனால்தான் சன்மார்க்க அன்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா துணி கட்டிருப்பாங்க, இல்லை ஒரு என்ன கேப் மாதிரி போட்டிருப்பாங்க ஏதாச்சும். இந்த உச்சியை மறைக்கிறது ஒரு ஒழுக்கன்றார். கால் பாதம் இருக்குது இல்லைங்களா, நிறைய அன்பர்கள் இந்த ஷூ போடும்போது இந்த சாக்ஸுன்னு ஒன்று போட்டுக்குவாங்க. சாக்ஸ் போட்டுன்னு ஷூ போட்டுக்குவாங்க. அது கவசம்னு பேர் அதுக்கு. அந்த கவசம் காலில் போட்டுட்டு நீ தூங்கும்போது தூங்குடா, அது வழியாக உன்னுடைய ஆற்றல் வெளியேறுகிறது, அதை தடுத்துனா நீண்ட நாள் நீ வாழலாம் என்பதை வள்ளற் பெருமான் சஞ்சரிக்கும் காலங்களில் காலில் கவசம் தரித்தல் என்று அற்புதமான வார்த்தையை நமக்கு அறிவுரை போட்டுகின்றார் பெருமான். இடைவிடாது கோஷத்தை கவசத்தால் மறைத்தல் என்றார். இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில. ஆ? கோஷத்தை கவசத்தால் மறைத்தல். இப்போ நம்ம ஜட்டி போடுறோம் இல்லையா, அது வந்துட்டு அந்த காலத்தில் லங்கோட்டான்னு ஒன்று போட்டிருந்தான். இந்த உலகம் தோன்றிய காலத்தில் லங்கோட்டா கட்டியிருந்தான். இப்போ கூட ஃபைல்வான்லாம் பார்த்தீங்கன்னா லங்கோட்டா கட்டின்னு தான் ஒருத்தர் ஒருத்தர் மல்யுத்தம் செய்வாங்க, நீங்கள் பார்ப்பீங்க. அது பேர் லங்கோட்டான்னு பேர். அது பிறகு கோமணம்னு ஒன்று கட்டினா கிராமவாசிகள்லாம். இப்போ கூட கோமணம் கட்டிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை ரமண மகரிஷியை பார்த்தீங்கன்னா கோமணத்தாடு தான் காட்சி தருவார். கோமணம்னு பேர் அதுக்கு. அதுதான் கோஷம் என்றால் ஆண் உறுப்பு பெண் உறுப்புன்னு சொல்லலாம். கோஷத்தை கவசத்தால் மறைப்பது அது உயர்ந்த நிலைங்க. அது இந்த நிலையை நிறைய நாகரிகம் என்ற பெயரில் அது அசால்ட்டாக அசல்ட்டியாக இருக்கின்றார்கள் நிறைய அன்பர்கள். தொய்வான அந்த ஃபிட்டிங் இல்லாமல், அந்த பொருத்தம் இல்லாமல் ஆடைகளை பொருத்தி அது பாட்டில் தாறுமாறாக நடக்க வேண்டியது. அப்படி நடக்கலாமோ? அது ஃபிட்டிங் முறையான ஒரு ஆடையை கொண்டு கௌபீனத்தை கொண்டு, கௌபீனம்னு கூட சொல்லலாம். அந்த கோமணத்துக்கு கௌபீனம் என்று ஒரு ப வார்த்தை கூட இருக்குது, உயர்ந்த வார்த்தை, தமிழ் வார்த்தை. அதெல்லாம் கோமணம் கட்டுற கட்டி கட்டி இப்போ நிறைய பேர் கோமணம் கட்டுறதே இல்லை, கௌபீனம் அணியிறதே கிடையாது. ஜட்டின்னு ஒன்று வந்துட்டு அது என்ன போட்டு அது ஒரு வாரம் நாலஞ்சு நாள் தான் ஃபிட்டிங்கில், அது பிறகு அது தளர்ந்து அது நல்லா வருது பார்க்குறதுக்கு. அந்த மாதிரி செயல்பாடெலாம் இன்றைக்கி உலகம் போயின்னு பெரியவர்களை. அதை வள்ளல் பெருமான் வலியுறுத்துறார். இதுபோல் உச்சி மார்பு முதலிய அங்கங்களை மறைத்தல். அதனால்தான் சன்மார்க்க அன்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா துணி கட்டிருப்பாங்க, இல்லை ஒரு என்ன கேப் மாதிரி போட்டிருப்பாங்க ஏதாச்சும். இந்த உச்சியை மறைக்கிறது ஒரு ஒழுக்கன்றார். உச்சி மார்பு அங்கங்களை மறைத்தல். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் நம்மளுடைய எனர்ஜி, நம்மளுடைய ஆற்றல் வெளியேறிக்கினே இருக்குது என்றார் வள்ளல் பெருமான். அதை வெண் துயிலால் மெய்யெல்லாம் மறைத்தேன் வள்ளல் பெருமான். வெண் துயிலால்னா துயில்னா துணி, வெள்ளை ஆடையால் அவற்றையெல்லாம் மறைத்தாராம் சுவாமி. அதனால் நாமளும் அது போன்று செய்து இறையருளை பெற வேண்டும் என்பு அருள் கூர்ந்து நாம் சஞ்சரிக்கும் காலங்களில் காலில் கவசம் தரித்தல் எவ்வளோ பெரிய அற்புதம் பாருங்க. யாருன்னா சொல்லியிருப்பாங்களா? தாயினும் சால பரிந்து, தாயோட மேலான நம் வள்ளற் பெருமான் ஒரு குழந்தை எடுத்து சொல்கிற மாதிரி இதெல்லாம் சொல்கிறார். சஞ்சரித்தல்னா உறங்குவதற்கு சஞ்சரித்தல்னு ஒரு அர்த்தம் இருக்கிறது, அதுதான் பொருள். சஞ்சரிக்கும் காலங்களில், வீட்டில் இருக்கும் காலங்களில் காலில் கவசம் தரித்தல். தரித்தல்னா கால் பாதம் இருக்குது இல்லைங்களா? நிறைய அன்பர்கள் இந்த ஷூ போடும்போது இந்த சாக்ஸுன்னு ஒன்று போட்டுக்குவாங்க, சாக்ஸ் போட்டுன்னு ஷூ போட்டுக்குவாங்க, அது கவசம்னு பேர் அதுக்கு. அந்த கவசம் காலில் போட்டுட்டு நீ தூங்கும்போது தூங்குடா, அது வழியாக உன்னுடைய ஆற்றல் வெளியேறுகிறது, அதை தடுத்துனா நீண்ட நாள் நீ வாழலாம் என்பதை வள்ளற் பெருமான் சஞ்சரிக்கும் காலங்களில் காலில் கவசம் தரித்தல் என்று அற்புதமான வார்த்தையை நமக்கு அறிவுரை போட்டுகின்றார் பெருமான். நம்ம மேல் உள்ள அன்பினாலே, அக்கறையினாலே அவருடைய அந்த தாயினுடைய பாசத்தை இங்கே காட்டி அருளுகின்றார் பெரியவர்களே. அடுக்கு அழுக்காடை உடுக்காதிருத்தல், உடு உடுத்தாதிருத்தல். அழுக்காடை, அழுக்குன்னா இன்னைக்கு போட்ட துணியை நாளைக்கு போடக்கூடாதுங்க. அதை வாஷ் பண்ணி அதை உலர வச்சு முறைப்படி தாங்க போடணும். அழுக்கில்லாத ஆடைகளை தான் உடுத்தணும். கந்தையானாலும் கசைக்கு கட்டுன்னுவாங்க பழமொழி. அப்படி ஆடைகளை மாற்றின்னு இன்னைக்கு போட்டதை மறுநாள் பரவாயில்ல அழுக்கு இல்லாமல் தான் இருக்குது, நாளைக்கு பார்த்துலாம் இன்னைக்கு பார்த்துலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த பனியனை மேல் சட்டை மாற்றினாலும் மாற்றுவோம், பனியனை மாற்ற மாட்டோம். அது யாருன்னா பார்க்க போகிறாங்க, யாருன்னா தெரியவா போகுதுன்னு சொல்லி மூன்று நாள் நான்கு நாள் போடுற புண்ணியம்லாம் அந்த உலகத்தில் இருக்கிறான். பனியனை போடலாமோ, அதான் நம்மளோட உடம்போடு ஒட்டி இருக்குது, அது ஒரு நாளைக்கு ஒன்று என்ற விதத்தில் அதுக்காக புதிய ஆடை மாற்ற வேணாம், அது துவைச்சி அழுக்கில்லாமல் அணிய வேண்டும் என்பதை பெருமான் மிக தெளிவாக சொல்கிறார். கரண ஒழுக்கம். இந்த கரண ஒழுக்கம் பார்த்தீங்கன்னா மனதை சிற்சபை என்னும் அறிவா கிருத்தி ஆக்கல். சிற்சபை, பொற்சபை, ஞான சபை, லலாடஸ்தானம், சுழுமனை என்று சொல்லக்கூடிய அந்த புருவ மத்திக்கே இருக்கக்கூடிய இந்த அற்புதமான இடத்துல தம்முடைய மனத்தை இங்கு எழுந்தருள செய்ய வேண்டும், இங்கு ஊன்றி கவனிக்க வேண்டும். அது இந்த கரண ஒழுக்கத்தில் கொண்டு வர்றார் ஒரு சுவாமி. எண்ணத்தை புருவ மத்தியில் நிற்க செய்தல். நம்முடைய எண்ணங்களை நல்லா ஒன்றாக குமித்து இந்த புருவ மத்திக்கு இடையில இங்கே கொண்டு வந்து இங்கே என்ன திருக்காட்சி நமக்கு நடக்குது என்பதை பார்த்து பார்த்த வண்ணமே இருத்து இருக்க வேண்டும் என்பதை பெருமான் வலியுறுத்துகின்றார். துர்ஷு துர்விஷயத்தை பற்றாதிருக்க செய்தல். துர் துர்விஷயத்தைனா ஒன்றும் பயனில்லாத விஷயம், அவங்க பயனில்லாத இப்போ அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுங்களா என்ன ஆச்சு அந்த கதை அப்படின்னு தோண்டி கேட்க வேண்டியது.
இப்போ ஒருத்தர் ஒருத்தர் எடுத்து விட்டுவார் வீடு விற்கிறேன்னா அது என்ன என்ன ஆச்சுன்னு கேட்க வேண்டியது அவசியம் இல்லாத பேச்சு, துர்விஷயங்கள், அது பயனில்லாத விஷயங்களை ஊன்றி விசாரித்திருந்து விசாரியாதிருத்தல். அது விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதை டீப்பாக கேட்பான், அது கேட்கலாமோ என்று பெருமான் இதை வலியுறுத்துகின்றார். ஜீவதோஷம் விசையா விசாரியாதிருத்தல், தன்னை மதிப்பில்லாது மதியாதிருத்தல், தன்னை தன்னை மதியாதிருத்தல். எவ்வளோ பெரிய அற்புதம் பாருங்க. ம் தன்னை மதியாதிருத்துன்னா இந்த வீடு யாருதுன்னா எனதுன்றது, என்னை மதிப்பதுன்னு அர்த்தம். இந்த வீடு யாருதுன்னா பெருமான் திருவருளால் ஏதோ திருவருள் கூட்டிச்சுங்கய்யா, வள்ளற் பெருமானுடைய கருணையினால் ஏதோ அமைச்சங்கய்யான்னு சொல்லணும். எனதுன்ற வார்த்தையை தன்னை மதியாதிருத்தல், தனது தத்துவங்களை அக்கிரமத்தில் செல்லாது கண்டித்தல், தன்னுடைய தத்துவங்களை அக்கிரமங்களில் செல்லாது கண்டித்தல். தன்னுடைய தத்துவம்னா கண், வாய், மூக்கு, செவி, மெய் எல்லாம் ஐம்புலன்கள் இது பாருங்க. அது மனம், சித்தம், புத்தி, இவையெல்லாம் தத்துவங்கள். இவங்கெல்லாம் கரெக்டாக மேய்க்கணும். இல்லைன்னா அவங்கவுங்க பாட்டில் அவங்கவுங்க எங்கெங்கேயோ பார்த்து ஏதோ வீணில் பராக்கில் காலம் கழிக்கின்றார் பெருமான். அப்படி வீணில் பராக்கு பார்க்க விட்டுறக்கூடாது. இந்த தத்துவங்களை கண்டித்து கரெக்டாக நம்மளுடைய கட்டுப்பாட்டில் வைக்கணும்னு என்று பெருமான் மிக அழகாக நமக்கு வலியுறுத்துகின்றார் பெரியவர்களே. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயந்தான், இது ஒன்றும் பெரிய பொருள் செலவோ அதுவும் இல்லை. இதை அப்படி பழகி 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 அது பழக்கம் பழக்கமாக மாற்ற வேண்டும், வேறு ஒன்றும் இல்லை. அது ஒரு நிலைக்கு நாம் கொண்டு வர வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஜீவ ஒழுக்கம், ஆண் மக்கள் பெண் மக்கள் முதலிய யாவர்களிடத்திலும் ஜாதி, சமயம், மதம், ஆசிரமம், சூத்திரம், கோத்திரம், குலம், சாத்திரம், சம்பந்தம், தேசமார்க்கம், உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்றென்னும் பேதம் நீங்கி எல்லவரும் தம்மவர்களாய் சமத்தில் கொள்வது. எவ்வளோ பெரிய நியாயம் பாருங்க. அது உயர்ந்த ஒரு செயல். ஆண் மக்கள் பெண் மக்கள் கூட பேதம் பார்க்கக்கூடாதான். எவ்வளோ அற்புதம் பாருங்க. அதனால்தான் சுவாமி தன்னை பெண்ணாக பாவித்து ஆண்டவனை ஆணாக பாவித்து பல பாடல்களை பாடியிருப்பார். அப்படி பெண் வேறு ஆண் வேறு என்ற ஒரு வித்தியாசம் கூட இல்லாமல் எத்தனையும் பேதமுறாது அந்த ஒரு நிலைக்கு நாம் நம்மளுடைய எண்ணங்களை கொண்டு செல்ல வேண்டும் என்பதை பெருமான் இங்கே வலியுறுத்துகிறார் பெரியவர்களே. ஆன்ம ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் பார்த்தீங்கன்னா யானை முதல் எறும்பு வரை தோன்றிய ஜீவர்கள் ஜீவர்களினது சூக்குமும் தனி தலைவன் ஆதலால் அஜீவர்களின் ஆன்மாவே திருசபை. அந்த ஜீவர்களின் ஆன்மா இருக்குது பாருங்க. ஆன்மா எங்கே இருக்கு?
அந்த சிரசு கீழ் உள்நாக்குக்கு மேல் புருவ மத்திற்கு நேர் தான் அந்த ஆன்மா இருக்கக்கூடிய இடம். அந்த இடம்தான். அதனுடைய ஆற்றல் என்ன ஆற்றல்னு கேட்டால் நம்ம பெருமான்கிட்ட கோடி சூரிய பிரகாசமாக எல்லா உயிர்களுக்கும் இங்கே தான் இந்த புருவ மத்திக்கு இடையே தான் அந்த அற்புதம் விளங்குகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பெரியோர்களே. அது தலைவன் ஆதலால் அஜீவர்களின் ஆன்மாவே திருசபையாகும், அதனுள் ஒளியே பதியாகும். நீக்கமர கண்டு எவ்விடத்தும் பேதமற்று எல்லாம் தானாக நிற்றல். அது உயர்ந்த செயலுங்க. அந்த செயல்லாம் ஜீவகாருண்ய ஒரு ஒழுக்கம் ஒன்று பிடிச்சா இதெல்லாம் பெருமானே ஏற்றி விடுவார் நம்மளை. ஒன்றும் குழப்பம் வேண்டாம். நீங்கள் ஒன்றும் குழப்பின்னு இது எப்படி அது எப்படின்னு ஆராய்ச்சிக்கெல்லாம் வேண்டாம். கண்ணை மூடி நீங்கள் ஜீவகாருண்யம் மற்ற உயிர்களுக்கு உபகாரம் செய்ய துவங்கிட்டீங்கன்னா ஒன்று பின்னால் ஒன்று அதுவே பெருமான் அனுப்பிச்சின்னே இருப்பார். எல்லாம் செயல்படும் உங்களுக்கு. என் நானே அம்பலத்து எல்லாம் வல்லான் தாலையே ஏற்று என்று அற்புதமான வரிகளை சுவாமி முதல் பாடலாக அதை வச்சிருப்பார். சன்மார்க்கத்துக்கு முக்கிய சாதனம் என்னவென்றால் எல்லா ஜீவரிடத்தும் தயவும் ஆண்டவரிடத்த அன்புமே முக்கியமானது. ஆகாரம், நித்திரை, மைதுனம், பயம் இந்த நான்கிலும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இவற்றில் முக்கியமானவை ஆகாரம். ஆகாரத்தால் ஒன்பது பங்கும் மைதுனத்தால் ஒரு பங்கும் ஆகார ஒழுக்கம் மிக முக்கியமானவை என்று மிக தெளிவாக சுவாமி சொல்கிறார். அதனால் ஆகாரத்தை மருந்தை மருந்தாக சாப்பிடுங்க. மருந்தை போய் வாரி அள்ளி அள்ளி கொட்டிக்கலாமோ? ஒரு மாத்திரை சாப்பிடுன்னு டாக்டர் சொன்னால் ஒரு மாத்திரை தான் சாப்பிடணும். மாத்திரை தான் நாலு மாத்திரை சாப்பிடலாமா? பின்வழி ஏற்பட்டுரும். அப்படி பசி அறிந்து புசிக்கணும். பசி எவ்வளோ இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நாம் சாப்பிடணும் என்பதை அருள் கூர்ந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பெரியவர்களே. ஒழுக்கம் இல்லாதவர்கள் கயவர்கள் என்று கூட சாடுகின்றார் பெருமான். ஒழுக்கம் இல்லைன்னா அவங்க வந்துட்டு இளைஞனாத கயவர்கள் திரு கூட்டத்தை சார்ந்தவர்கள் என்று பெருமான் நமக்கு உபதேசிக்கின்றார். அதனால் ஒழுக்கம் ரொம்ப இன்றியமையாதது. ஒழுக்கம் இல்லையே நான் உயிர் வாழ்ந்து பலனில்லை. அதனால் ஒழுக்கம் விழுப்பம் தரும், அது உயிரினும் ஓம்பப்படும். உயிருக்கு மேலானது எதிரா அப்படின்னு பார்த்தா ஒழுக்கம்தான். அவ உயிர் தான் நம்ம டாப் ஃபஸ்ட்டுன்னு நம்ம நினச்சிக்கிறோம். உயிருக்கு மேலே ஒன்று இருக்குதுடா, அதுதான் ஒழுக்கம்னு சொல்கிறார் சுவாமி. அதனால் ஒருமையுடன் நினது திரு மலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநீர் பிடி தொழுக வேண்டும். மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மதி வேண்டும். நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்த வேலை சண்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முகா தெய்வமணியே என்று தெய்வமணி மாலையில் சுவாமி அருளி இருக்கின்றார்கள். அதனால் அருள் கூர்ந்து இந்த ஜீவகாருண்ய பணியை விடவே கூடாது. நாம் இது தருணம் இது தருணம் அப்படின்னு சுவாமி விரட்டுறார். ஏன்னா நம்ம மேல் உள்ள கருணை அன்பு, அதனால் அக்கறையாக சொல்கிறாரு. நாமெல்லாம் அக்கறையோடு எடுத்து ஆண்டவருடைய அருளை பெறுவோம் என்று வாழ்த்தி வணங்கி உங்களை என்னுடைய சிற்றை நான் நிறைவு செய்கிறேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.